ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Good morning to all. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி டே செவன், மார்கழி மாதம் பிறந்து இன்றைக்கி ஏழாவது நாள். இந்த மார்கழி மாதத்தில் தொடர்ந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு வரோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி நாலே கால் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மூன்றரை மணி போல் எழுந்தேன். குளித்து முடிச்சுட்டு தான் வாசல் பெருக்கவே வெளியே வந்திருக்கேன். நம்ம கோலம் போட்டு போகிறதுக்கு மணி நாலே முக்கால் கூட ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் விளக்கேற்ற போகிறோம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினா என்னென்ன பலன் கிடைக்குன்றத நான் தொடர்ந்து வீடியோவில் சொல்லிக்கிட்டே வரேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் என்ன செய்யக்கூடாதுன்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
என்னென்ன
இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பார்த்திங்கன்னா தூங்கக்கூடாது. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும், காலையில் எழுந்து கோலம் போடணுன்றது நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நம்ம தான் சரியாக செய்யறது கிடையாது. ஏன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நானே இந்த தவறை செஞ்சுருக்கேன். நைட்டில் கோலம் போட்டுறது, இல்லை காலையில் வந்து நம்மளால் எழுந்து சீக்கிரம் கோலம் போட முடியாதுன்றதுனால இதில் பார்த்திங்கன்னா ஆஃபலி லீவ் வேறு வேறு இருக்கும். இந்த டைமில் பசங்களும் வீட்டில் இருப்பாங்க. அதனால் அந்த இந்த மார்கழி மாதத்தில் குளிரும் வேறு. அதனால் நைட்லேயே கோலம் போட்டு நான்லாம் பார்த்திங்கன்னா படுத்துடுவேன். இப்போ தொடர்ந்து இந்த நாலு வருஷமாக தான் இதை நானே வந்து விடிய காலைல எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கோலம் போட்டுட்டு அதே பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா விளக்கும் ஏற்றுறேன். ஏன்னா எனக்கு இது ஒரு நல்ல பலன் கிடச்சதுனால இதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா விதை கூட விதைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதனால தான் அந்த விதை வந்து சரியாக வளர வளராத காரணத்தினால தான் பார்த்திங்கன்னா திருமணம் கூட இந்த மாதத்தில் வந்து செய்ய மாட்டாங்க. ஆடி மாதம் போலவே இந்த மார்கழி மாதமும் பார்த்தோன்னா இறைவனுக்குரிய மாதம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றிட்டுருக்கோம். இந்த மாதத்தில் வேறு என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, ஒரு புது வீடு குடுத்தனம் போகிறதோ, இல்லைன்னா ஒரு வாடகை வீட்டுக்கு வந்து நம்ம குடுத்தனம் போகிறதோ, வீடு எங்கன்னா மாற்றுறதோ, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது. பெண் பார்க்குறதோ, நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ, காது குத்துறதோ இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. பத்திரப்பதிவு, ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், அந்த வீட்டுக்கு பத்திரப்பதிவோ, ஒரு இடம் வாங்கும்போது ஒரு பத்திரப்பதிவோ,
இந்த மாதிரி பத்திரப்பதிவு எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதுவுமே மார்கழி மாதத்துல தான் பண்ணுறோம். அதனால் இந்த மாதத்தை தவிர்த்து நம்ம உடனே பார்த்திங்கன்னா நமக்கு தை மாதம் பிறகுது. இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் நம்ம தை மாதத்துல தொடங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்கழி மாதத்துல டூ வீலர் வாங்குறதோ, ஃபோர் வீலர் வாங்கி வாங்குறதோ, இல்லைன்னா சைக்கிள் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயத்தை கூட நம்ம தவிர்க்கலாம். நம்ம தை மாதமோ இல்லை கா இதுக்கு முந்தின மாதம் கார்த்திகை மாதமோ அந்த மாதிரி நம்ம வாங்கலாம். இந்த மார்கழி மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் நம்ம காலையில் எழுந்திருக்கிறதுக்கு கொஞ்சம் பழகிக்கணும். மற்ற ந மற்ற மாதங்கள்லாம் விட இந்த மாதத்தில் தான் வந்து நம்ம காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஆறு ஏழு மணி வரைக்குமே தூங்கக்கூடாது இந்த மாதத்துல. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எழுந்துக்க பழகிக்கோங்க. இப்போ நான்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் எழுந்திருக்கிறோமா, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறோமா, வாசல் பெருக்கி கோலம் போடுறோமா, அப்படியே பார்த்திங்கன்னா டிஃபன் வேலை நடக்கும், லன்ச் வேலை நடக்கும், பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுற வேலையும் நடக்கும். பசங்களையும் ஸ்கூலுக்கு பேக் பண்ணிவிட்டு அப்புறம் நானும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகி நம்ம ஷாப்புக்கு கிளம்பி போயிடுவேன். ஆனால் இதுவே வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த விடிய காலைல பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு விளக்கு போட்டு வந்தோன்னா அதுவுமே இன்னும் ரொம்ப நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்னுடைய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. நான் சின்ன பசங்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய அம்மா எழுந்து இந்த மாதிரி தான் மணி மூணு மூன்றரைக்கெலாம் பார்த்திங்கன்னா பெரிய கோவிலில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் மணி மூணு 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 டு நாலுன்னு தெரியல கோமாதா பூஜை நடக்கும். இந்த மாதிரி அவங்க காலையிலே எழுந்து முடிச்சுட்டு அப்போல்லாம் இந்த மாதிரி கலர் கோலம்லாம் கிடையாது, சிக்கு கோலம் தான் போடுவாங்க, புள்ளி வச்சு, ஆனால் பெருசாக போடுவாங்க.
குளிச்சு.
அதே மாதிரி சிக்கு கோலம் போட்டுட்டு அதை சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எப்படி இந்த கலர் கோலம் மாவு கலர் பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செம்மண்ணில் தான் அதிகமாக போடுவாங்க. இந்த பொங்கல் டைமில் தான் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பவுடராக வரும் இந்த கலர் பவுடர். அதை வந்து கோலம் மாவில் கலந்து அப்போ பொங்கல் டைமில் தான் போடுவாங்க. மற்ற மார்கழி மாதத்துலலாம் சிக்கு கோலம்லாம் போ சிக்கு கோலம் தான் போட்டுட்டு அதில் செம்மண்ணை கொடுத்து கலர் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு உடனே பார்த்திங்கன்னா தெருவில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த பெரிய கோவிலுக்கு போவாங்க இந்த கோமாதா பூஜை பார்க்கறதுக்கு. அந்த மூன்றரை மணிக்கு பார்த்திங்கன்னா வந்து சாமி வந்து ஊஞ்சல் ஆடுன்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில் அம்மா பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போவாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் வந்து ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிப்பேன். எழுந்து நானுமே குளிச்சுட்டு அம்மா கூட கோவிலுக்கு போவேன். நான் ஏன் போவேன்னா சாமி கும்பிடலாம் போக மாட்டேன். அந்த விடிய காலையில் பார்த்திங்கன்னா கோவிலில் பாலும் கொஞ்சமாக கல்கண்டும் கொடுப்பாங்க. அந்த கல்கண்டுக்கோசரமே பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு போவேன். அந்த வயசில் நமக்கு எதுவும் தெரியாது இல்லைங்களா, அதனால் நான் அந்த கல்கண்டுக்கோசரமும் பாலுக்கோசரமே பார்த்திங்கன்னா நான் பெரிய கோவிலுக்கு போவேன். எனக்கு அந்த அனுபவம்லாம் நிறைய நான் ஒரு ஒரு டைம் நினச்சி பார்ப்பேன். நானுமே கல்யாணம் ஆகி தொடர்ந்து இந்த மார்கழி மாதத்தில் அம்மா விளக்கேற்றுவாங்க, அது தெரிஞ்சு நானும் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுவேன். அண்ணா ஒன்று நான் காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு விளக்கேற்றுவேன். கோலம் பார்த்திங்கன்னா நைட்லேயே போட்டு வச்சுடுவேன். அதே மாதிரி ஒரு அஞ்சரை மணிக்கு தான் எழுந்திருப்பேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றணும் அந்த ஒரு கான்செப்ட்லாம் எனக்கு தெரியல. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஃபேமிலியை கொஞ்சம் ரொம்ப ஃபேமிலிக்குள்ளே போகிறதுனால ஒரு சில விஷயம்லாம் நானே தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக கடைப்பிடிச்சிட்டு வரேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் காலையில் எழுந்துக்க பழகிக்கோங்க. ஃபைனலாக நான் கோலம் போட்டு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான சேனல் மட்டுமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.